என் தங்க பிள்ளையே, இன்று உன் அப்பன் கருப்பன் நான் உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற செய்தியானது உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய தீய சக்தியை அழிப்பதற்கானது. இத்தனை நாளும் உன்னை ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்ற ஒரு தீய விஷயம் அழிய வேண்டிய தருணம் இது. என் குழந்தையே, உன்னால் எதிர்பார்த்திட முடியாத ஒரு தீய சக்தி உன் இல்லத்தில் இருக்கின்ற ஒருவரை அழித்தே தீருவேன் என்று கங்கணம் கட்டி கொண்டு அங்கே சுற்றி சுற்றி திரிந்து கொண்டிருக்கின்றது. இந்த தீய சக்தியில் இடமிருந்து அழிய வேண்டுமானால் உடனடியாக நான் சொல்கின்ற இந்த தெய்வத்தை நீ வணங்கிவிட வேண்டும். கருப்பன் வணங்கி கொண்டிருக்கேனே, இதையும் மிஞ்சி ஒரு தெய்வம் நான் வணங்க வேண்டுமா? அப்படி எந்த தெய்வத்தை தான் நான் வணங்க வேண்டும்? இந்த தீய சக்தியை அழிக்கும் என்று என் பிள்ளை நீ கேட்கின்றாய். அதற்கு பதில் சொல்லத்தானே உன் அப்பன் கருப்பன் நான் வந்திருக்கின்றேன். பொறுமையாக கேள். பொறுமையை இழந்து விட்டால் வாழ்க்கையில் நடக்கின்ற நன்மைகள் எதுவும் உன்னை முழுமையாக வந்து சேர்ந்து விடாது. பொறுமையை இழக்காமல் நீ செய்கின்ற எல்லா செயல்களையும் நீ நிதானத்தோடு ஒவ்வொன்றாக செய்து முடி. என் அன்பு குழந்தையே, நிச்சயமாக உனக்கான வெற்றி உன்னை வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் என் அன்பு குழந்தையே, இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை விஷயங்களும் சரியாக நடந்து கொண்டிருக்கின்றது. எதிர்பாராத தருணங்களும் எதிர்பாராத நேரங்களும் என்றும் என்றென்றும் உன்னை ஆட்டி படைக்கத்தான் செய்கின்றது. உன்னை இந்த வாழ்க்கைக்குள் ஒரு கட்டுக்குள் வைத்திருக்க பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றது. அதற்கும் நீயும் ஒத்துழைப்பு கொடுப்பாயானால் இந்த வாழ்க்கையில் பல விஷயங்கள் உனக்கு கேள்விக்குறியாக மாறிவிடும் என்பதுதான் உண்மை. நல்ல நேரம் வரும்போது இந்த வாழ்க்கை நிச்சயமாக சந்தர்ப்பங்களும் உன்னை நல்வழிப்படுத்தியிருக்க வேண்டும். தேவையில்லாத விஷயங்கள் நிச்சயமாக எல்லாம் உன்னை போட்டு பாடாய் படுத்தி இருக்க கூடாது. அப்படி இருக்கும்போது இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற இழப்பிற்கு இப்போது உன்னால் சொல்ல முடியாது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான அனுபவங்கள் நமக்கு கிடைக்கும் போது அந்த அனுபவங்களை எல்லாம் கணக்கில் கொண்டு நீ என்னென்ன விஷயங்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் பெற நினைக்கின்றாயோ அந்த விஷயங்களை எல்லாம் நான் சரியான தருணத்தில் பெற்றுக்கொண்டு விட வேண்டும் என்று உன்னோடு என்றும் என்றென்றும் உன் அப்பன் கருப்பன் நான் இருக்கிறேன் என்று உன் நினைவில் இருக்கட்டும். உன் இல்லத்தை ஒரு தீய சக்தி சூழ்ந்து வந்து உன்னை அழிக்க நினைக்கின்றதல்லவா? உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவரை அழிக்க நினைக்கிறது என்றால் நிச்சயமாக அதற்கு ஒரு காரணம் இருக்க வேண்டும். என் அன்பு பிள்ளையே, நிச்சயமாக உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவர் ஏதோ ஒரு தவறை செய்திருக்க வேண்டும். இல்லை என்றால் அந்த தீய சக்தி இவர்களால் பாதிக்கப்பட்டு இருக்க வேண்டும். அதை என்னவென்று முதலில் தெரிந்து கொண்டால்தான் இதற்கான தீர்வினையும் நம்மால் பெற முடியும். அது என்னவென்று நான் உணர்ந்தால்தான் இதற்கான நல்ல பதில் நிச்சயமாக கிடைக்கும். இப்பேற்பட்ட விஷயங்களை என் பிள்ளை நீ இந்த வாழ்க்கையில் தாங்கி கொண்டிருக்கின்ற என் குழந்தை நீ கருப்பன் என்று உனக்கு இந்த விஷயத்தை முழுமையாக தெரியப்படுத்துவதற்கான ஒரு காரணமும் இருக்கின்றது. அது என்ன தெரியுமா? சில நன்மைகள் இந்த வாழ்க்கையில் உன்னை வந்து சேர்கின்ற தருணத்தில் நீ கெடுதலும் நடக்கத்தான் செய்யும். அப்படி உன்னை தேடி வந்த இந்த கெடுதல்கள் நிச்சயமாக உனக்கு வாழ்க்கையில் கொடுத்த நன்மைகளை உன்னிடத்தில் இருந்து பறிப்பதற்காக வந்திருக்கிறது என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நல்ல நேரம், நல்ல சூழ்நிலை, எல்லாம் நல்ல மாற்றங்களும் ஒருவருக்கொருவர் வரும்போது இந்த வாழ்க்கையில் எதிர்பார்த்திடாத அளவிற்கு பல சந்தோஷங்கள் நிச்சயமாக உன்னை ஆட்டி படைக்கும். இத்தனை காலமும் உன்னோடு நின்று கொண்டிருந்த எல்லா விஷயங்களும் எல்லா சந்தோஷங்களும் உன்னை அடுத்த கட்டத்தை நோக்கி அழைத்து செல்லும். ஆனால் அப்படி ஒரு இல்லாமல் எந்த ஒரு விஷயமும் உனக்கு துன்பத்தை மட்டும் தொடர்ந்து கொடுக்கின்றதோ அப்போது நீ இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ தொலைத்து நிற்பாய் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. எதிர்பார்க்க முடியாத அளவிற்கு பல கஷ்டங்கள் உன்னை தேடி வந்து கொண்டுதானே இருந்து கொண்டிருக்கின்றது. எதிர்பார்க்க முடியாத அளவிற்கு பல துன்பங்கள் உன்னை ஆட்டி படைத்து கொண்டுதானே இருக்கின்றது. உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவர் செய்த தவறு ஒட்டுமொத்த குடும்பத்தையும் பாதித்திருக்கின்றது என்பதையும் நான் இந்த கருப்பன் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, இப்போது இந்த கருப்பன் அத்தனை விஷயங்களையும் நடந்து முடிக்கட்டும். இந்த தீய சக்தியை வெளியேற்றுவதை மட்டும் நீ கவனமாக இருந்து கொண்டே இரு.
ஒன்றும் பெரிய காரியமெல்லாம் அல்ல. இதை செய்வது ஒன்றும் அத்தனை கஷ்டமெல்லாம் அல்ல. எளிதாக உன்னால் முடியும். ஆனால் உன் மனது நம்பிக்கை கொண்டு இந்த தெய்வத்தை நாடி செல்வதற்காக இருந்தால் அது சற்றென்று உன் வாழ்க்கையை விட்டு அழிந்துவிடும் என்பதையும் என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னோடு உன் அப்பன் கருப்பன் நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் உனக்கு என்னென்ன வேண்டுமோ என்று நீ நினைத்தாலும் அதையெல்லாம் சர்வ நிச்சயமாக தெளிவாக நீ பெற்றுக்கொள்ளப் போகின்றாய். கனவிலும் நினைத்திராத அளவிற்கு பல நன்மைகள் உன்னை வந்து சேரப்போகின்றது. என் தங்க பிள்ளையே, நீ எந்த ஒரு சூழ்நிலையிலும் எதையும் நினைத்து எதையும் விட்டு விடாமல் அப்பன் சொன்ன வார்த்தைகளை கேட்டு நான் சொன்ன வார்த்தைகள் தெய்வத்தை வணங்கி தொடு. அது போதும், தானாகவே இந்த தீய சக்தி உன்னை விட்டு விலகி ஓடிவிடும். என் குழந்தையே, உன் குடும்பத்தில் இருக்கின்ற எல்லோரும் எப்போதும் உண்மையாக மட்டும்தான் எல்லோரிடத்திலும் சொல்கிறார்கள் என்று நினைத்து விடாமல் மற்றவரின் மனதினை காயப்படுத்தும் விதமாக என்றாவது நடந்திருக்கலாம். மற்றவர்களுக்கு வேதனைகள் இவர்கள் நிச்சயமாக என்றாவது கொடுத்திருக்கலாம். அப்படி இருக்கும்போது என் அன்பு பிள்ளையே, அவர்களினால் இங்கிருந்து சென்ற ஒரு உயிர் நிச்சயமாக மனது வேதனைப்பட்டு எப்படியாவது இவர்களை பழி வாங்கிவிட வேண்டும் என்று சுற்றி சுற்றி வருவது சாகசம்தானே. பொதுவாகவே இங்கிருந்து செல்கிறார்கள், மனதில் கவலையோடு இருக்கிறார்கள். அப்படி என்றால் அதை நிறைவேற்றுவதற்காக அவர்கள் இங்கு வரத்தானே செய்வார்கள். அப்படி இந்த நாளில் உன் குடும்பத்தை தேடி வந்ததற்கான இந்த தீய சக்தி இனிமேலும் இங்கு இருக்கும். இருக்கும் பட்சத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் மேலும் மேலும் துன்பங்கள் வந்து கொண்டுதானே இருக்கும். என் தங்க பிள்ளையே, எந்த நிலையிலும் விட்டு விடாமல் உனக்கான கஷ்டங்கள் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டுதானே இருக்கும். நீ நினைத்தது இந்த வாழ்க்கையில் எதையுமே விட்டுவிட முடியாது. தீய சக்தியை விரட்டி அடிப்பது என்ன சாதாரண காரியமா? அது அவ்வளவு எளிதில் நடந்துவிடக்கூடாத ஒரு விஷயமாக நிச்சயமாக முடியாது. அப்படி இருக்கும்போது என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது, எது கொடுக்கிறது என்பதையும் என் பிள்ளை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டிய தருணம் இது. எண்ணற்ற நன்மைகளை என்றும் என்றென்றும் என் பிள்ளை நீ உறுதியாக பெற வேண்டிய தருணம் இது. உனக்கு நான் என்னெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று நினைத்தேனோ அதையெல்லாம் சரியாக கொடுத்துவிட நான் முன்னே வருவேன் என்பதையும் நீ மறந்துவிடக்கூடாது. நினைவில் வைத்திருந்தாலே போதும். எண்ணற்ற மாற்றங்களும் எண்ணற்ற நினைவுகளும் எண்ணற்ற திருப்பங்களும் என்றும் என்றென்றும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதையும் நீ புரிந்து கொண்டாலே போதும். நம்பிக்கையோடு நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடிக்கும் இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிசயத்தை நிச்சயமாக நடத்தி கொடுக்கத்தான் போகின்றேன் என்பதை நீ என்னை நம்பு. நீ நம்பு. எந்த இடத்தில் எதை தொலைத்து விட்டதாக நினைத்து வருத்தப்படவும் கூடாது. தீய சக்திகள் உன் இல்லத்தை சுற்றி சுற்றி வரும்போது அதை நினைத்து பயம் எல்லோருக்குள்ளும் இருக்கத்தானே செய்யும். என் பிள்ளையை, அதனால் உன் குடும்பத்தில் இருக்கின்றவர்களை நிச்சயமாக யார் யாருக்கு என்ன துரோகம் செய்தார்கள் என்று கேட்பதை விட அதற்கான மொத்தமாக இங்கிருந்து அனுப்பிவிட்டால் அது நல்லதல்லவா? அதனால் தான் மேலும் மேலும் பல நல்ல விஷயங்கள் நடக்கும் அல்லவா? அப்படி என்ன விஷயங்கள் நடக்கிறது என்பதையும் என் பிள்ளை நீ நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை ஆட்டி படைக்கின்ற கஷ்டங்கள் எல்லாம் என்னவாக இருக்கின்றது என்பதையும் நிச்சயமாக தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம், உன்னோடு நாம் பயணிக்கின்ற இந்த தருணம், என் அன்பு பிள்ளையே, கருப்பன் தன்னை வணங்காமல் இன்னொரு தெய்வத்தை வணங்க சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக அதில் இருக்கின்ற பல சுயச்சமானங்களை நீ தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். கருப்பன் தெய்வம் என்று உனக்குள் இருக்கும்போது இன்னொரு தெய்வத்தை வணங்க சொல்லி இந்த கருப்பன் இப்போது உன்னை வற்புறுத்துகிறேன் என்றால் நிச்சயமாக என் பிள்ளை வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த பிரச்சனை இவர்களால் சற்றென்று தீர்க்க கொடுக்கப்படும் என்பதையும் நீ புரிந்து கொண்டாலே போதும். என் அன்பு குழந்தையே, இப்போது இந்த கருப்பன் சொன்ன வார்த்தைகளையும் நீ நிச்சயமாக கேட்டு இன்று முருகப்பெருமானை வணங்கு. இந்த வாக்கினை கேட்கின்ற நாள் எதுவாக இருந்தாலும் இருக்கட்டும். எல்லா பிள்ளைகளும் ஏவல் பில்லி சூனியம் எல்லாம் வாழ்க்கையில் இருந்து விரட்டி அடித்து விடுவார். இவர் முன்னால் எந்த ஒரு தீய சக்தியும் ஒரு நொடி கூட தாக்கு பிடிக்காது. நின்று பேசுவதற்கூட அப்பன் சம்மதிப்பதும் கிடையாது. தவறு என்று தெரிந்த பிறகுதான் அந்த இடத்திற்கே கந்தன் வந்து நிற்பார். அதன் பிறகு யாருடைய விளக்கமும் அங்கே ஈடுபடாது. அதனால் முருகபெருமானை வணங்கு. உன்னுடைய இல்லத்தில் கந்த சஷ்டி கவசத்தை ஒலிக்க செய். நிச்சயமாக மிகப்பெரிய மாற்றங்களும் மிகப்பெரிய திருப்பங்களும் அற்புதங்களும் உன் இல்லத்தில் நடக்கும். எந்த நொடியிலும் யாரும் உன் இல்லத்தில் நுழைந்து விடாத முடியாதபடிக்கு ஒரு பாதுகாப்பு வளையத்தை இந்த சஷ்டி கவசம் உன் இல்லத்தில் உருவாகிவிடும் என்பதையும் நீ புரிந்து கொண்டாலே போதும். என் பிள்ளையே, சஷ்டி கவசம் என்றால் என்ன? பாதுகாப்பு. அப்படி ஒரு விஷயத்தை உன் இல்லத்தில் எப்போதுமே நீ வைத்திருக்க வேண்டும். உனக்கு நல்லதல்லவா? எந்த இடத்தில் எந்த மூலையில் எப்பேற்பட்ட தீய சக்தி இருந்தாலும் அது அங்கு இருக்காமல் ஓட்டம் எடுத்துவிடும். இதையெல்லாம் நீ புரிந்து கொண்டு யாரும் யாருக்காகவும் எந்த ஒரு விஷயத்திலும் தவறு செய்திருந்தாலும் சரி, தொடர்ந்து முடிந்தது என்று பற்றி பேசி இனி எந்த ஒரு பலனும் இல்லை. ஆனால் எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டியது, இனி எந்த ஒரு தவறுகளையும் இந்த வாழ்க்கையில் செய்துவிடக் கூடாது என்று. ஒரு முறைதான் ஒரு பிரச்சனையிலிருந்து நம்மால் தப்பிக்க முடியும். மீண்டும் மீண்டும் யாருக்கேனும் ஏதாவது ஒரு கஷ்டத்தை கொடுத்தோம் ஆனால் அதிலிருந்து வருகின்ற பிரச்சனைகளை நம்மால் சமாளிக்க முடியாது. தவறு உன் பக்கம் இருந்தால் தெய்வம் ஒருபோதும் உனக்கு துணை நிற்காது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரம், இந்த நொடி, என் அன்பு பிள்ளையே, தெய்வத்தின் அன்பு உனக்கு கிடைத்திருக்கின்றது. அதை பத்திரமாக நீதான் வைத்துக் கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் அதனை சரியானதாக நீதான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். எந்த நேரத்திலும் எப்போதும் உனக்கான விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள எந்த நேரத்திலும் சரியாக தயாராக இருக்கும்படி இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் முழுமையாக செய்து கொண்டே இரு. உன்னோடு நான் இருந்து இந்த நேரம், உன்னோடு நான் இருந்து பயணிக்கின்ற இந்த தருணம், என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் பிரச்சனைகள் இல்லை. உன்னை ஆட்டி படைக்கின்ற இந்த தீய சக்தி உன்னை நெருங்க விடாமல் இந்த கருப்பனால் தடுக்க முடியும். இந்த கந்தனால் அந்த தீய சக்தியை இருக்க விடாமல் அழித்து விட முடியும். உன் இல்லத்தில் அன்பினால் உன் இல்லத்தில் இவர்கள் நுழைந்து விட முடியாது. உன் இல்லத்தில் ஒலிக்கின்ற கந்தசஷ்டி கவசம் அத்தனையும் நல்ல விஷயங்களை என்பதை நீ மறந்து விடாதே. முருகப்பெருமானை கையெடுத்து வணங்க சொல். உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் நம்பிக்கையோடு அவரை வணங்கி விட்டார்கள் என்றால் வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை நல்ல விஷயங்களும் என்னவென்று நிச்சயமாக அவர்களால் புரிந்து கொள்ள முடியும். இனி என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற நன்மைகள் தெய்வத்தின் அருளால் உன்னை வந்து சேரும் என்பதை நீ புரிந்து கொள். என் தங்க பிள்ளையே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.